அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப ரொம்ப குருன்னு சொன்னாவே உடம்புலாம் சிலுத்து அம்முது. அவ்வளோ பவர் நீங்க கொடுக்குறீங்க எங்களுக்கெல்லாம்.
ம் ம்
அப்புறம் அப்புறம் எப்படி எல்லாரும் அவங்க dhyanam பண்ணறத வந்து நல்லபடியா பண்ணணும். சும்மா உட்காந்துட்டு கை நடுக்குது கால் நடுக்குதுலாம் சொல்ல முடியாது பாருங்க. எனக்கு முழுமையா உட்காரணும். நம்ம கை காலை கழுவிட்டு போய் முழுமையா உட்காந்து நம்ம அப்பாவை நம்ம அப்பா நம்ம கூடயே இருக்கிறாருன்னு நம்ம நம்பணும். நம்ம நீங்க சொல்ல முடியுமா? நமக்கு பவர் 100க்கு 100 பவர் கேட்கணும் அவர்கிட்ட. எல்லாமே பவர் கேட்கணும். நம்ம நல்லா இருக்கணும், திருப்தியா இருக்கணும், எல்லாமே கேட்டுக்கணும். நம்ம அப்படி உட்காந்தோம்னாதான் எல்லாமே நடக்கும். எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அப்பா நம்ம கூடயே இருக்கிறது உணர்வு தெரியுமே நமக்கு நல்லா.
அதாம்மா, ஆரம்ப கட்டத்தில் இருக்காங்க.
உம்
ஆரம்ப கட்டத்தில் ஏதோ ஒரு லட்சியம் இல்லை, அது என்னன்னு தெரியாமல் ஒரு லட்சியம் இல்லாமல் இருக்காங்க.
லட்சியம் வைக்கணும், லட்சியம் வைக்கணும். இப்ப நம்ம இருக்கோம்னா நம்ம ஒரு நல்ல மனக்கட்டு வாங்கணும், வீடு கட்டணும், அந்த வீட்டுல போய் நம்ம உட்காந்து நல்ல dhyanam பண்ணணும். நம்ம ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். அது ஒரு நாளைக்கு நடக்கும். நம்ம ஒரு லட்சியத்தையும் வேண்டிட்டு இருக்கோம். ரெண்டாவது நம்ம சிவன்கிட்ட வந்து நம்ம இன்னைக்கு பொழுது நல்ல பொழுதா போகணும், நமக்கு நல்லா வேலை பார்க்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும், கால் கையெல்லாம் ரொம்ப இருக்கணும். ஏன்னா நம்ம செத்த அசந்துட்டோம்னா கூட மாயா வந்து ஏதாச்சும் கொண்டு நம்மள விட்டுடும். எந்த இங்க சும்மா இருந்தா கூட எப்படியாச்சும் வந்து விட்டுவிட்டுரும். ஒரு கவலையை விட்டுவிட்டுரும். நம்மளே தடுமாறி விழுவுற மாரி இருக்கும். பலது இருக்கும் நமக்கு. நம்ம முழுசா அப்பாவை நம்பணும். நம்ம அப்பாவை விடவே கூடாது, புடிச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம.
நம்புங்க, நீங்கள் நம்புங்க, உங்களுக்கெல்லாம் மாயா வராது. இப்போ நீங்கள் தெளிவாயிட்டீங்களே,
ஆமா ஆமா, நம்மளாம் பறக்க கிளம்பிட்டோம்.
உங்ககிட்டலாம் மாயா வராது. தெளிவாகாமல் அரையும் குறையுமா இருக்கிறவங்களுக்கு தான் மாயா வரும்.
அதான் அதான் அதான்.
அவங்க சிவனை மறந்துடுவாங்க. சிவனுடைய விஷயத்தையும் மறந்துட்டு பழையபடி உலக விஷயங்களில் போவாங்க.
அதெல்லாம் போக கூடாது.
சிவன்கிட்ட வந்து திருப்பி உலகத்தில் மாயாவுக்கு போகும்போது தான் மாயா அடிக்கும்.
அதான்.
சிவனை கெட்டியாக பிடிச்ச வரைக்கும் கிட்ட வரவே வராது.
வராது வராது.
ம் ம்
ஆனா நீங்க சொல்றீங்க, ஆனா ஆரம்பத்துல என்னையும் சிவன் கிட்ட நெருங்க விடாம பண்ணுது இந்த மாயா. எவ்வளவு போராட்டம் தெரியுங்களா ஆரம்பத்துல எல்லாம்.
அதான்.
எல்லாம் விடவே இல்லையே, தூக்கி எறிஞ்சிட்டு அப்பா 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 சிவாப்பா சிவாப்பானே இருந்தேன். சிவனையே நினைச்சு நின்னேன். இப்பெல்லாம் பாருங்க, அதான் ஒரு ஒரு அன்னைக்கு ஒரு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தூங்கிக்கிட்டே இருக்கிறேன்.
ம்
ஒரு ஒரு நிழல் ஒண்ணு போய்கிட்டே இருக்குது. நல்லா தூங்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்துல எங்க ரூமுக்குள்ளார ஒரு ஒரு ஆத்மாவோ ஏதோ ஒண்ணு, ஆனா அந்த நிழல் போறது நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன், எனக்கு நல்லா தெரியுது. ஆனா ஏற்கனவே ஒண்ணு வந்தது, அது ஒரே அடி அடிச்சு விட்டுட்டாரு. கிட்ட வந்து கையை தொட்டது ஒரே அடிதான் அடிச்சு விட்டுட்டாரு. இப்பதான் நம்ம கிட்ட கூட நெருங்கவே முடியாது. அப்படி சொன்னேன். எங்க வீட்டுல யாரோ தெரியல, நைட்டு 10 மணிக்கு மேல 12 மணிக்கு வந்தீங்கன்னா வாசல காலை கழுவிட்டு வாங்க, என்ன அதாவது இங்க என்ன வந்தாலும் எனக்கு காட்டி கொடுத்துருன்னு சொல்லிவிட்டேன். வீட்லயே ஒரு போட்டு விட்டுட்டேன். ஏன்னா நான் வந்து முழுமையா சிவனை கும்பிடுறேன், என்ன வந்தாலும் எனக்கு கண்ணுக்கு காமிச்சு கொடுத்துருவாரு அப்பா. ஆனா என் கிட்ட நெருங்க முடியாது, நெருங்கினா அடிதான் விழுவோம். அடிச்சு விட்டாரு ஒரு நேரம் அடிச்சுட்டாரு. ஒரு ஆவி வந்து கையதான் தொட்டு அடிச்சாரு பாருங்க, ஒரே அடிதான். அந்த ஆவி அதுக்கு பிற்பாடு கிட்டயே நெருங்குறது இல்ல. அத மாரி நம்ம முழுமையா சிவனை நம்பி இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு இருக்கிறோம், வேலை செய்யறோம், சுறுசுறுப்பா இருக்கு, சந்தோஷமா இருக்கோம். அப்பா எல்லாமே கொடுக்கறாரு, நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கறாரு, நிம்மதியை கொடுக்கறாரு, மகிழ்ச்சியா இருப்போம், அமைதியா இருப்போம். அவ்வளவு பணிவாயிட்டோம் பாருங்க. இப்ப கோபம்னா நம்மளெல்லாம் ஒரு காலகட்டத்துல எவ்வளவோ பயங்கரமா வரும். இப்பெல்லாம் அந்த கோபமெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாரு. அந்த ஏன்னா அவரையே நம்ம அவரோடயே நம்ம போயிட்டே இருக்கோம் பாருங்க. அந்த பயிற்சி, இந்த தீட்சை பயிற்சி எடுத்த பிற்பாடு தான் எனக்கு இவ்வளவு பவர் தெரியுங்களா. எனக்கு அதுக்கு முன்னாடி dhyanam பண்ணிடுவேன் ரைட்டு, ஆனா அந்த பண்ணுவேன். ஆனா அந்த தீட்சை உங்கள்கிட்ட வாங்கின பிற்பாடுதான் எல்லாமே எனக்கு ரொம்ப பவர் எனக்கு ஆனது. அந்த தீட்சை எடுக்க உள்ளாரையே எனக்கு நீங்க சொல்ல முடியுமா கரண்ட் மாரி வரும் எனக்கு பவர், கரண்ட் மாரி அப்படியே உச்சம் தலையில இருந்து உள்ளம் பாதம் வரைக்கும் அப்படியே கரண்ட் பிடிச்சி பவர் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இன்னைக்கு மத்தியானம் ஒரு 12 ஒரு 10:30 மணிக்கு ஒரு நட போனேன் நான் தீட்சை போய் நின்று பண்ணிட்டு இருக்கிறேன். சிவாப்பான்னு தான் சொல்லிட்டு நிக்கிறேன், என் தலையில இருக்கீங்கப்பா. இது பாருங்க, தலை உச்சியில இருந்து உச்சம் பாதம் வரைக்கும் அப்படியே பவர். என்னையே அறியல எனக்கே ஒரு நிமிஷம் அப்படியே ஆடிவேன், அப்படியே நின்னுட்டப்பாவான்னு. அதே மாதிரி நம்ம நம்பணும், நம்ம சிவனை 100க்கு 100 நம்ம கூட இருக்கிறாரு நம்ம நம்பணும். நம்பணும் இல்லைன்னா விட்டோம்னா அவர் ஓடியோ போயிடுவாரு. விடக்கூடாது. ஒரு நாள் நம்ம dhyanam நம்ம எப்படி பயிற்சி ஒரு நாளைக்கு எப்படி நம்ம பண்ணிவிடணும், ஒரு நட நாள் பண்ணிடணும். அப்படியே இல்லைனாலும் 2 நட நாளும் பண்ணி விடணும். காலை ஒரு முறை பண்ணணும், சாயந்தரம் ஒரு நட பண்ணி விடணும், நைட்டு படுக்கக்குள்ள பண்ணி விடணும். நம்ம மத்ததே நினைச்சிட்டு இருக்க கூடாது. மத்த வேலை கீழே இது இது கூட எடுக்க பண்ணிடணும். அந்த வரைக்கும் இந்த இப்ப உங்கள்கிட்ட பேசுற 5 நிமிஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு தான் வந்து பேசுறேன். அப்ப நான் குருகிட்ட பேசல, நீங்க தான் பேசணும், எனக்கு தெரியாது, நீங்க என்ன பேசுறீங்களா எனக்கு தெரியாதுப்பான்னு சொல்லிவிட்டு தான் நானே வந்து உங்களுக்கு கால் பண்ணேன். நானாவே என்ன சொல்றேன்னே நமக்கே ஒரு நேரம் தெரியாது. எல்லாமே அந்த அப்பாட்ட தான் நானே கொடுத்துறது, அவர் தான் எல்லாமே நமக்கு பாருங்க. உங்க பேரு நான் கண்டிப்பா அந்த குருவோட நீங்க சொல்லி கொடுத்தது எனக்கு ஆசிரியரோ குருவோ சிவனோ தெரியாது, ஆனா நான் கடைபிடிச்சிக்கிட்டேன். ஆனா நான் நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷம் முழுக்களும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் வரும். உங்களுக்கு முந்தா நாள் கூட ப்ரே பண்ணேன், நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க பிள்ளைங்கன்னா நல்லா இருக்கணும்ட்டு ப்ரே பண்ணேன். நீங்க அன்னைக்கு கேட்டீங்களா யாரோ எனக்கு ப்ரே பண்ணிருக்காங்க அப்படின்னு, அன்னைக்கு நான் பண்ணினேன் உங்களுக்காக.
ஏன்னா நமக்காக இவ்வளவு தூரம் அந்த குரு வந்து நம்ம போராடுறாங்க சிவாப்பா, அவங்களுக்காக நான் 5 நிமிஷம் அவங்கள நினைச்சு ப்ரே பண்றேன். ஒரு கோபம் இல்லாம எல்லாருக்குமே ஒரு பக்குவமா சொல்லி கொடுக்குறீங்க. இப்படி செய்யுங்க, அந்த பாதைக்கு போகாதீங்க, இந்த பாதைக்கு போங்க, இப்படி செஞ்சீங்கன்னா நீங்க நல்ல நிலைமைக்கு வந்துடலாம், நீங்க சந்தோஷமா இருக்கலாம், நீங்க அப்பா இதெல்லாம் வந்து யாரும் சொல்லி கொடுத்துட்டு இருப்பா?
ம். ம்.
நம்ம யூடியூப்ல எல்லாம் யாரா சொல்றாங்களா சொல்லுங்க? காசை லட்சக்கணக்கில் கொடுத்தா கூட சொல்ல மாட்டாங்க, சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
யாருமே சொல்ல மாட்டாங்க. ம்.
சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. லட்ச கோடிக்கணக்கில் கொடுத்தா கூட இப்படி ஒரு சொல்ல மாட்டாங்க. இந்த சிவனையே நம்ம எங்க தலையில வந்து உட்கார மாட்டாரு, எங்கள்கிட்ட இருக்க மாட்டாரு.
ம்.
சரிங்களா?
ம். சரிங்கம்மா.
இங்க உங்களாலதான் இன்னைக்கு இந்த சிவன் வந்து எங்க கூட இருக்கிறாருன்னா அந்த பெருமையே உங்களுக்கு தான். இன்னைக்கு உங்களால எத்தனை குடும்பம் வந்து மன உளைச்சல்ல இருந்து இன்னைக்கு நல்லா இருக்காங்கன்னா அது உங்களைத்தான் சேரும்.
ம்.
நாங்கெல்லாம் எவ்வளவு மன உளைச்சல்ல தெரியுமா இருந்தோம், எவ்வளவு வேதனையில, எவ்வளவு போராட்டம் தாங்க முடியாம இருந்தது. உங்களை வீடியோவை பார்த்தோம், இன்னைக்கு நல்லா இருக்கோம் நாங்கெல்லாம்.
ம்.
ஏன் பொய்யெல்லாம் சொல்லவே கூடாது. சிவன் எங்களுக்கு எல்லாமே கொடுக்குறாரு, சந்தோஷத்தை கொடுக்குறாரு, நிம்மதியை கொடுக்குறாரு, மகிழ்ச்சியை கொடுக்குறாரு, காலு கைக்கு தெம்பை கொடுக்குறாரு, சுறுசுறுப்பை கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
பேசாதவங்க எல்லாம் வழியக்க வந்து பேசுறாங்க. அப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம பொய் சொல்ல முடியாது பாருங்க.
அதாம்மா நம்ம ம். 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 ஆ.
சந்தோஷம். இப்படி ஒரு அவரை நினைச்சு உக்காந்தோம்னா நம்ம எந்த உலகத்துக்கு பிறந்தாலும் பறக்குறோம், மேல பறந்துகிட்டு போறோம், எங்கெங்க கூட்டிட்டு போறாருன்னு தெரியல.
ம்.
அப்படியெல்லாம் நடக்குது நமக்கு.
ம்.
அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நம்மள அறியாமையே ஒரு அதெல்லாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. நான்லாம் அந்த கட்டத்துக்கு போனா நீங்க சொல்ல போனா என் குடும்பத்தையே நல்லா மறந்துட்டேன் தெரியுங்களா? என் குடும்பத்தையே நான் என் பிள்ளைங்க இல்லைங்க இதுல எங்க வீட்டுக்காரர் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னை விட்டுட்டு போயிட்டாரு.
ம்.
இன்னைய வரைக்கும் அவரை பத்தி நான் நினைச்சதே கிடையாது.
ம். ம்.
அவரை என் வீட்டுக்காரர் என்னை விட்டாரு, நான் சிவனா நம்பினேன்.
ம். அது நல்லது தான் விடுங்க.
எனக்கு எல்லாமே நீங்க தான்ப்பா.
அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். ம். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமா.
ம்.
இன்னைக்கு ரொம்ப இல்ல 10 வருஷத்துக்கு முன்னாடியே பிடிக்கலன்னு ஒருத்தையோட போனாரு. நான் அதை பத்தியே கவலையே படல. அப்ப நீதான்ப்பா எனக்கு எனக்கு எல்லாமே.
அதாம்மா இப்ப நடந்து முடிஞ்சது. இப்ப நடந்துகிட்டு இருக்கலாம் நம்ம நினைக்கக்கூடாது, கண்டுக்கக்கூடாது. ம்.
நினைக்கிறது நான் அதை பத்தியே நினைக்கிறது இல்லை. எங்க அதான் சொல்றேனே, என் குடும்பத்தை பத்தியே நினைக்கவே மாட்டேன். சிவனை மட்டும்தான் நினைப்பேன்.
ம்.
எல்லாம் அப்பா நீங்க பாத்துக்கங்க, சரியா போயிட்டு ஒரே வார்த்தை, என் பிள்ளைங்கள நீங்க பாத்துக்குங்க, என்னையே நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்க பாத்துங்க, அவ்வளவுதான்.
ம். ம். நன்றி, நன்றி. ம்.
அப்படித்தான்.
நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். அதாம்மா இப்போ நம்ம வந்து நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம் நடந்து முடிஞ்சது.
அவ்வளவுதான்.
இப்போ நடந்துக்கிட்டு இருக்கலாம் நம்ம அப்படிதான் இருக்கும். உலகத்தில் வந்து அப்படிதான் இருக்கும். நம்ம அதெல்லாம் எதுவுமே கண்டுக்க கூடாது. நம்ம வந்து ஃபியூச்சரில் எதிர்காலத்தில்
ஆமா. ம் ம்
வந்து நம்ம ஒரு கேரண்டியாக வந்து நம்ம 100க்கு 100 சுகமாக, 100க்கு 100 மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நல்லா பவராக, அந்த ஒரு சொல்ல முடியாத ஒரு லாபம், நல்லா 100க்கு 100 நிம்மதி, அமைதியாக அந்த வாழ்க்கை எனக்கு நினச்சி பார்க்க முடியாத அற்புதமான ஒரு வாழ்க்கை அமைய போகுது.
ம் ம் ஆமா ஆமா.
சந்தோஷமாக இருக்கும் 100க்கு 100. அந்த மாதிரி நமக்கு அமைய போகுது. அதைத்தான் நம்ம நினைக்கணும்.
அதான் உங்க வாழ்க்கை எனக்கு கண்டிப்பா பலிக்கணும். எனக்கு எல்லாமே.
அதுதாம்மா நடக்க போகுது. அதை பற்றியே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கணும். நாம் வந்து அது நம்ம மனசு வந்து அதை தான் நினைக்கணும்.
ஆ ம்.
ம். அடுத்து அடுத்தது வந்து நமக்கு உடம்பு 100க்கு 100 உடம்பு ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், 100க்கு 100 அமைதி, நிம்மதி, 100க்கு 100 சுகம், 100க்கு 100 சந்தோஷம்.
ம்.
இதில போய் நம்ம செட் ஆக போறோம்.
ஆமா.
அதனால நம்ம இப்ப இப்ப கடந்து போன நம்ம பாஸ்ட்டு கடந்து போனத நம்ம நினைக்கவே கூடாது. அதே மாரி
அத நான் நினைக்கிறதே கிடையாது. அத நினைக்கிறதே கிடையாது. பழச பத்தி நான் நினைக்கிறதே கிடையாது.
அதான் அதே மாரி இப்ப நடந்துகிட்டு இருக்கிறதும் அப்படி இப்படியும் கொஞ்சம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் இருக்கும் லேசா.
எதையும் பத்தியுமே. ம். வரும். அத காதுல வாங்க மாட்டேன்.
இப்போ சுற்றுப்புற சுற்றுப்புற உலகத்தில வந்து உலகத்தில பல நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும்.
அத தூக்கி போட்டுறது. ம்.
அதனால சொல்றேன், இந்த உலகத்த நீ கண்டுக்க வேணாம். அந்த உலகம் அப்படிதான் இருக்கும்.
கண்டுக்கவே கூடாது.
ஆமா.
ஆமா.
இப்ப இப்ப பையன் இப்படி இருக்கான், அது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, எதையாவது எதுவுமே கண்டுக்கக்கூடாது.
ம்ஹ்ஹ்ம்.
எல்லாம் பார்த்துங்கப்பா, நீங்க பார்த்துங்க, முடிஞ்சு போச்சு.
ஆ பாத்துக்கங்க. வேணா ஒரு 5 நிமிஷம் ப்ரே பண்ணிப்பேன். அவ்வளவுதான்.
அவ்வளோதான் முடிஞ்சுது.
அப்பா என் குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்.
விட்டுறணும். ம்.
அதுங்கள நீங்க பாத்துங்க. முடிஞ்சு போயிட்டு.
அவ்வளோதான்.
என் பேர பிள்ளைங்க நல்லா படிக்கணும். நீங்க பாத்துங்க. சரியா போயிட்டு பேர சொல்லி. அதுக்கு மேல அவங்கள உக்காந்துக்கிட்டே நான் ரொம்ப இதெல்லாம் பண்ண மாட்டேன். சிவனை நம்புவேன், வேண்டிப்பேன்.
அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். இருக்கட்டும். அது பார்த்துக்கிட்டும்.
ம்.
அவ்வளோதான்.
எல்லாம் அவர் பாத்துப்பாரு. அவருக்கு தெரியும். படைச்சவருக்கு தெரியாதா? எல்லாமே தெரியும் அவருக்கு.
ம்.
அவர் பாத்துப்பாரு. நம்ம வந்து இப்ப வந்து நம்ம என்ன ஒரு கருத்துன்னா, நம்ம வந்து பலதையும் பார்க்கவும், பல அடுத்தவங்களையே நம்ம பார்க்க கூடாது.
அவ்வளோதான். ம்.
பார்த்தோம்னா அது நமக்கு சரியா இருக்காது.
ம்.
நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கணும். நம்ம அப்பாவை நினைச்சுக்கிட்டே போகணும்.
ம். ம்.
என்ன வேணாலும் நடக்கும் உலகத்துல. அதெல்லாம் நம்ம தலையில மண்டையில ஏத்திக்க கூடாது. நம்ம ஏத்துனோம்னா நமக்கு அவஸ்தை.
இந்த உலகம் இப்ப இந்த மாயா உலகம் மாயா ஆட்சி பண்ணுது. இந்த உலகம் இப்படிதான் இருக்கும்.
அதை நம்ம கண்டுக்க கூடாது.
இந்த உலகம் இப்படிதான் இருக்கும்.
இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கும்.
ம். ம். அப்படின்னு விட்டுறணும். அத அத நம்ம மனசுல நெனச்சு நெனச்சு பார்க்கக்கூடாது.
விட்டுறணும். ஆமா.
ம். சரிங்கம்மா.
நம்ம இந்த சந்தோஷம் இருக்குதா? இந்த இப்ப உங்கள்கிட்ட பேசுறேன்னா நான் சந்தோஷமா இருப்பேன்.
ம்.
பாருங்க, நான் உண்மையிலே நான் நினைச்சுப்பேன், நம்ம ஒரு 10-15 நாளைக்கு ஒரு நாள் பேசக்கூடாது, இவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
ம்.
இப்ப டெய்லி குரு கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா பேசினோம்னா இன்னும் எவ்வளவு சந்தோஷம் தப்பா கொடுப்பாரு.
ம். ம்.
இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிங்க நீங்க, இந்த ஒரு விஷயத்த.
அதான் அதான் வீடியோ போடுறேன்.
அப்ப உங்கள்கிட்ட நேத்தி பேசிட்டு வச்சிருந்திருக்கேன்.
ம்.
ராத்திரியெல்லாம் எனக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த தியானத்துல உட்காந்துருக்கேன், அப்படி ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம்.
ம்.
எங்கேயோ கூட்டிட்டு போறாரு, எந்த உலகத்துக்கு கொண்டு போறாருன்னு தெரியல.
ம்.
அதை விட்டு எனக்கு எழுந்திருக்கவே இல்லை, தூங்கவே முடியும், தூக்கம் வரல. மணி 3:30 வரைக்கும் பாருங்க, அது வரைக்கும் உட்காந்துருக்கேன்.
ம்.
அப்ப நான் நினைச்சுக்கிட்டேன், அப்ப நம்ம குரு கிட்ட பேசினோம்னா நமக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, அவ்வளவு ஒரு நிம்மதி கிடைக்குது. இன்னைக்கு பாருங்க, காலம்புல இருந்து எம்மா வேலை தெரியுமா ஓடி இருக்கு. கொஞ்சம் இந்த நிக்கிறேன், கொஞ்சம் கூட களைப்பு தட்டல.
ம். ம்.
அவங்க சுறுசுறுப்பு தான். அப்பதான் இருக்காரு, என் உடம்போட இருக்காரு, என்னோடய இருக்கிறாரு.
ம்.
நான் ஏன் கவலை பண்ண, அவர் தான் செய்யறாரு எல்லாமே, நான் ஏன் செய்யறேன்?
ம். ம்.
அவரை நான் அவரோட முழுமையா இருக்க, அவர் செய்யறாரு, நான் செய்யல.
ம்.
இப்ப நான் அந்த பேசுறது கூட அவர் தான் பேசுறாரு, நான் எங்க பேசுறேன், அவரு தான் பேச வைக்கிறாரு என்ன.
அவ்வளோதான். அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். நீங்க உங்களுடைய வேலை சந்தோஷமா இருக்கிறது மட்டும் தான்.
அவ்வளவுதான். நமக்கு சந்தோஷம் கிடைச்சா எல்லாமே வந்துடும். நிம்மதியா தூங்குற மாதிரி 3 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு என்ன எழுப்பிட்டு பண்றதுதான் அது நல்ல பலன் கிடைக்குது.
ம்.
அந்த உச்சந்தலையில வந்து உட்கார்றாரு, ஜம்முன்னு வந்து உட்கார்றாரு. எனக்கு நல்லா தெரியுது.
ம். ம்.
இது உண்மை.
ம்.
நான் பொய்யே சொல்ல மாட்டேன். இது அப்படியே உண்மை.
ம்.
நானும் பார்த்துட்டேன். சார் நான் ஒரு நேரத்துல அப்பாட்ட கேட்பேன், எப்பா எனக்கு ஒரு 5 மணிக்கு போய் எழுப்பி விடுங்க, நான் காலையில பண்ணி பார்க்குறேன்ப்பாங்குவேன்.
ம்.
அப்புறம் எழுப்பி விட்டு பார்ப்பாரு. ஒரு நாளைக்கு நான் கேட்பேன் 4 மணிக்கு எழுப்பி விடுங்கப்பான்னு. ஆனா அதுதான் எனக்கு ஒண்ணு அவளை அந்த 1 மணிலேருந்து அவர் 2 மணி 3 மணி வரைக்கும் தான் எனக்கு டைம்.
ம்.
அதுல 12 மணிக்கு பண்ணா கூட ஓகே தான், சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ம். ம். ம்.
அன்னைக்கு பொழுதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த கவலையும் வராது. நான் பாட்டுக்கு வேலை ஓடிக்கிட்டே இருக்கும். அப்பாவே நினைச்சிருக்கேன், அப்பா என் கூடவே இருங்கப்பான்னுடுவோம். ஓடி போயிட்டு கூடவே இருப்பார்.
ம்.
நான் உங்கள்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். அந்த தலை உச்சியில இருந்தா இருக்குது அந்த உணர்வு தெரியுது எனக்கு.
ம். சரிங்கம்மா.
இந்த கை வலி கால் வலி எல்லா வலியும் போயிட்டு. ஆனா தீட்சை எடுத்தா எல்லாமே எனக்கு வலி எல்லாம் போயிட்டு நான் நல்லா இருக்கேன்.
ம். ம். சரிங்கம்மா, சரிங்க.
ஆக மொத்தம் நல்லா இருக்கேங்க ஐயா. நான் சந்தோஷமா இருக்கேன், திருப்தியா இருக்கேன்.
ஓகேம்மா. ம். ரொம்ப நன்றிங்கம்மா.
நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்க நினைச்ச காரியமா வெற்றி அடையணும். என்னோட வாழ்த்துக்கள் அதான் உங்களுக்கு.
ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஒரு 10 நாள் சேர்ந்து பேசுவோம் சரிங்களா? இந்த சந்தோஷம் எனக்கு அவர் கொடுப்பாரு, பேச சொல்லுவாரு, அன்னைக்கு பேசுறேன் உங்கள்கிட்ட.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. தேங்க்யூம்மா, thank you, thank you, thank you.
Okay okay, ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி. ரொம்ப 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 இனிப்பான செய்தி. நாங்கள் வாட்ஸ்அப் மூலமாக 2 நிமிடம் செய்யக்கூடிய கிரியா யோக பயிற்சி கொடுக்குறோம். இதை நேரில் வந்தாலும் கற்றுக்கொள்ளலாம். காலை எழுந்த உடனே இந்த 2 நிமிட கிரியா யோகா பயிற்சி செய்கிறதுனால, 2 நிமிடம் இந்த பயிற்சி செய்கிறதுனால நாள் முழுவதும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வராது, எல்லாம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி உங்கள் பிரச்சனை ஒரு நிமிஷத்தில் மாற்ற முடியும். இந்த பயிற்சி நீங்கள் ஒரு 2 நிமிஷம் எப்போ செய்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்புல நோயாக இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் இந்த பயிற்சி ஒரு நிமிஷம் செஞ்ச உடனே உடனடியான மாற்றம், உடனடியான வெற்றி ஏற்படும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் உடனடி தீர்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you. மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
நம்முடைய one of the best MC சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட், நிரந்தரமான பலன், பெனிஃபிட், பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் மற்றும் ஒரு அருமையான, மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.